கொடைக்கானல் மற்றும் உதகைக்கு சுற்றுலா செல்வோர் இ-பாஸ் பெற்றுச் செல்லும் நடைமுறை நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளது. கோடைக்காலத்தில் உதகை மற்றும் கொடைக்கானலில் வாகன நெரிசல் ஏற்படுவதை கருத்தில் கொண்டு இ-பாஸ் நடைமுறையை அமல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து இ-பாஸ் பெறுபவர்கள் epass.tnega.org என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவித்த தமிழ்நாடு அரசு அதற்கான வழிகாட்டி நெறிமுறைகளையும் வெளியிட்டது. இதனையடுத்து நேற்று நள்ளிரவு முதல் இ-பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. உள்ளூர் மக்கள், சுற்றுலா பயணிகள், அத்தியாவசிய பொருட்களை கொண்டு செல்லும் கனரக வாகனங்கள் என தனித்தனியாக விண்ணப்பித்த அனைவருக்கும் இ-பாஸ்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. நேற்றிரவு நிலவரப்படி கொடைக்கானலுக்கு வெவ்வேறு தேதிகளில் வருகை தர 15,945 வாகனங்களுக்கு இ-பாஸ் பெறப்பட்டுள்ளது. இதன் மூலம் 3,61,919 பயணிகள் வருகை தர உள்ளனர். இன்று மட்டும் கொடைக்கானலுக்கு வருகை தர 3,792 வாகனங்களுக்கு இ-பாஸ் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 28,168 பேர் வருகை தர உள்ளனர். அதேபோல உதகைக்கு 21,446 வாகனங்களுக்கு இ-பாஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் 2,78,000 பேர் உதகைக்கு வருகை தர உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.